தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து வார்த்தையின் வழியாய் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்கணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நினிவே பட்டணம், இந்த நினிவே பட்டணத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தேசம், அந்த தேசத்திற்கு தலைநகமா இருக்கிற நினிவே பட்டணம், அதற்குள்ளாக மக்கள் செய்த தவறுகள், அதற்கு நேராய் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போன காரியங்கள், அதற்கு நேராய் கர்த்தர் மீட்டெடுத்த காரியங்களை நாகூம் புஸ்தகத்துல திருமறை வேத வழியா நம்ம படிக்க சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆனால் பாருங்க, தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்குற ஒரு காரியம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். வேத வார்த்தை இரண்டாவதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து நம்ம படிச்ச வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. பொது உடைமை, பொது பொது உடைமை வழியே மீட்டு உருவாக்குதல். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் புஸ்தகத்திலிருந்து எடுத்து உரைக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள். அடுத்தது மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது இரக்கத்தின் வழியாய் மீட்டு உருவாக்குதல். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது ஆண்டவருடைய வசனங்களை நம்ம இணைத்து நம்ம வாழ்க்கையை வேலை செய்யும் போது பாருங்க, நல்ல நன்மைகள் உண்டாகும். ஆமென் சொல்றீங்களா? உங்களுக்கு இப்ப பரிபூர்ணம் உண்டாகும். முதலாவது நம்ம வேதத்தை படிச்சோம் பாத்தீங்களா? அந்த பரிபூர்ணம் உண்டாவதற்கு சில காரியங்களை நீங்கள் கடைபிடிக்கணும் வசனம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. அதுதான் மீட்டு உருவாக்குதல். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். மீட்டு உருவாக்குற காரியம் வேதத்திலிருந்து நம்ம ஒரே ஒரு வசனத்தை நம்ம படிக்க சொல்லி கேட்கலாமா? இந்த எரேமியா முப்பத்தி ஆறாவது அதிகாரம் திருப்பிக் கொள்ளலாமா? எரேமியா முப்பத்தி ஆறாவது அதிகாரத்துல இரண்டாவது வேத வசனம், மூணாவது வேத வசனம் ஒருத்தர் சத்தமா படிக்க சொல்லி கேட்.
நீ ஒரு புஸ்தக சுருளை எடுத்து யோசியாவின் நாட்களிலே
ஆ யோசியாவின் நாட்களிலே
நான் உன்னுடனே பேசின நாள் முதற்கொண்டு இந்நாள் மட்டும் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும் சகல ஜாதிகளை குறித்தும்
பேசின நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும், நல்ல நல்ல வேதத்தை பாருங்க, சகல ஜனங்களை குறிச்சும் உன்னோட சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அதில எழுது.
உன்னோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அதிலே எழுது. யூதாவின் குடும்பத்தார் அவரவர் தங்கள் பொல்லாத வழியை விட்டு
யூதாவின் குடும்பத்தார் அவரவர். இதுதாங்க தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்குற காரியம். நல்லா பார்க்கணும். நீங்க நம்ம பரிசுத்த வேதாகமத்துல யூதாவின் குடும்பத்தார், யூதாவின் வீட்டார் இருக்கு. நீங்க இன்னும் விவிலியம் வேதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா யூதாவை சார்ந்த, யூதாவை ஆண்டவருடைய தெய்வமாய் கொண்டிருக்கிற கர்த்தர் நம்பியிருக்கிற யூதாவின் கூட்டங்கள், அதாவது யூதாவின் சன்னதிகள் என்று அந்த வார்த்தையில பதிவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று வித்தியாச விதமாய் எபிரேய மொழியில இந்த எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இந்த இரண்டாவது வசனம் மூணாவது வசனம் குடும்பம் என்று சொல்லப்படுகிறது நம்முடைய வேதாகமத்துல. இன்னும் எபிரேய மொழியில பார்க்கும் பொழுது குடும்பம் மட்டுமல்ல, அந்த குடும்பத்தை தாண்டி இருக்கிற தன்னுடைய அந்த குடும்பத்தை கனெக்ட் பண்ணப்படுகிற இணைக்கப்படுகிற உறவுகளையும் நண்பர்களையும் எபிரேய புஸ்தகத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்குது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்குற காரியம் உங்க சபையில வரணுங்க அம்மா. உங்களுடைய உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில வரணும். தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்குற காரியம் நீங்க தேவ பிள்ளைகளுக்கு நேரா சொல்லணும். ஆண்டவர் அறியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு நேரா சொல்லணும், இது தவறு, அசுத்தம், இது பாவம், இது சரியான துரோகம், இது கலக்கத்தை ஏற்படுத்துற காரியம், இல்ல இந்த வேலையை செய்தா நமக்குள்ள பிரச்சனை வரும், இப்படி சொல்லி இனி ஆண்டவருடைய வார்த்தையினால தவறுகளை உணர்த்தி மீட்டு உருவாக்குற காரியம் நமக்குள்ள வரணும். ஆமென் சொல்றீங்களா? எரேமியா தீர்க்கதரிசி இப்ப சொல்றார், சன்னதிகளை குறிச்சு அவர் பேசுறார். அவர் என்ன தெளிவா பேசுறாரு பாருங்க. இன்னும் ஒரு முறை ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் படிக்கலாமா? ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம்.
நீ ஒரு புஸ்தக சுருளை எடுத்து யோசியாவின் நாட்களிலே நான் உன்னுடனே பேசின நாள் முதற்கொண்டு இந்நாள் மட்டும் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும் சகல ஜாதிகளை குறித்தும் உன்னோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும்
ம் ம் முதற்கொண்டு இந்நாள் மட்டும் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும் எல்லா ஜனங்களை குறிச்சும் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அந்த அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் அதில எழுது.
அதிலே எழுது. யூதாவின் குடும்பத்தார்
நல்ல வார்த்தையை பார்க்கணும். இப்ப யூதாவின் குடும்பத்தார் அவர் அவர் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பும்படியாகவும் அக்கிரமத்தையும் பாவத்தையும் நான் மன்னிக்கும்படியாகவும்
அவரவர் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பும்படியாகவும் தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பாவத்தையும் நான் மன்னிக்கும்படியாகவும் தங்களுக்கு நான் செய்ய நினைத்திருக்கிற
நான் செய்ய நினைத்திருக்கிற தீங்குகளை எல்லாம்
தீங்குகளை எல்லாம் தீங்குகளை குறித்து ஒருவேளை அவர்கள் கேட்பார்கள் என்றார்.
ம்
அப்பொழுது எரேமியா.
போதுங்கம்மா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.